எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லியும் ஒரு கிராம்பு சாப்பிடணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா இதில் மருத்துவ குணங்களும் ஆரோக்கிய நன்மைகளும் ஏராளமாக இருக்குதுங்க. செரிமான பிரச்சனையை மேம்படுத்தும், பாலியல் பிரச்சனைகளை மேம்படுத்தவும், கருவுறுதலை துரிதப்படுத்தவும், சுவாச மண்டலத்தை சரி செய்யவும் நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து நல்ல நிவாரணம் தருங்க. இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, இன்னும் உங்கள் உடலில் வள வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது தான் இந்த கிராம்பு. அதனால் காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து தவறாமல் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. டெய்லியும் ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குதுங்க. கிராம்பு கிராம்பு சாப்பிட்றதுனால என்னென்ன மாற்றங்கள் நம்ம உடம்புல நடக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். கிராம்போட அற்புத நன்மைகள் என்ன என்ன அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடியது தான். பிரியாணியெல்லாம் சமைக்கும்போது சுவைக்காகவும் அதை நல்லா அந்த மணத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் வந்து நம்ம சேர்ப்போம். சுவை மற்றும் நறுமணத்தையும் தாண்டி பல வகைகளில் நம்ம உடல் நலத்திற்கு நன்மை தரக்கூடியதாங்க இந்த கிராம்பு. அதனால தான் டெய்லியும் வந்து ஒரு கிராம்பு வாயில் போட்டு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இல்லை அப்படின்னா ஒரு கிராம்பை லைட்டாக சின்ன உரல் இருக்கும் இல்லையா, அதில் தட்டி போட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து குடிக்கலாங்க. அப்படியும் செய்யலாம். கிராம்பு வந்து வெறுமனே வாயில் போட்டு மென்னோம் அப்படின்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதை தண்ணியில் போட்டு கொதி கொதிக்க வச்சு டீ மாதிரி குடிக்கலாம். பல்வலி, பல் சொத்தை, பல் ஈறுகளில் ரத்த கசிவு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க ஒரே ஒரு கிராம்பு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த பல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது இந்த கிராம்புங்க. அந்த கிராம்பை இந்த பல்லுக்கு பல்வலி வந்துச்சு அப்படின்னா அந்த கிராம்பை நல்லா இடித்து பொடி மாதிரி எடுத்து அந்த பல்வலி உள்ள இடத்துல அந்த கிராம்பு பொடியை வச்சோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பல்வலி சரியாயிருங்க. பல் சொத்தை பல்வலி உள்ள இடத்துல அந்த அந்த மாதிரி உள்ள இடத்துல வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி சுறு சுறு சுருங்கும். அப்புறமா வந்து பல்வலியே சரியாயிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பில் ஆன்டி பாக்டீரியல், ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டியல் அந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது உங்கள் பல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். பல் வலிக்கும் பல் சொத்தைக்கும் உடனே நிவாரணம் தரக்கூடியது கிராம்புங்க. இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நாள்பட்ட மூச்சு திணறல், அலர்ஜி, ஆஸ்துமா, சளி, இருமல் இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வரவிடாமல் தடுக்கக்கூடியது இந்த கிராம்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும், அது உங்கள் தொண்டை குழியிலிருந்து மார்பு குழி வரையுள்ள சளிகளை உடனே கரைச்சி வெளியேற்றிடும். ஒட்டுமொத்த சளியும் வெளியேற்றும் போது மூச்சு குழாயில் அலர்ஜியோ அடைப்போ வராதுங்க. சளி இருந்துச்சு அப்படின்னா தான் இருமல் தொந்தரவும் இருக்கும். அதையுமே போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் நிறையவே இருக்குதுங்க. கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா யூஜினால் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த வேதிப்பொருள் இருக்குது. அது உங்கள் உடம்புல வெப்பத்தை தூண்டிவிடும். உங்கள் உடம்புல ஒரு ஒரு விதமான வெப்பம் அதிகரிக்கும் போது ரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். இப்போல்லாம் நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவுல ஒரு திருப்தியே இல்லை இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிராம்பை வாயில் போட்டு மென்று எடுத்துக்கிடும் போது இந்த கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடல் முழுவதும் ரத்த ஓட்டத்தை வந்து சீராக இருக்கும். அதே மாதிரி ஆணுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தேவையான ஹார்மோன்களை தூண்டிவிடும். ஆண்களுக்கு விந்தணு குறைபாட்டை போக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதனால் தாம்பத்திய உறவு சிறப்பாக அமையுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக கருவுறுதல் வந்து நடைபெறும். இனப்பெருக்க மண்டலத்தை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த கிராம்புங்க. ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும். அதில் இருக்கக்கூடிய பயோட்டிக் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை அழித்து புற்றுநோய் வரவிடாமல் நம்மளை வந்து பாதுகாத்துக்கிடும். அதே மாதிரி ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால எந்த மாதிரியான புற்றுநோயுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது தான் இந்த கிராம்புங்க. உங்களை வந்து நல்லா அந்த புற்றுநோய் செல்லே வந்து உருவாகாமல் அப்படியே இருந்தாலும் அதை அடித்து அடியோடு வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்பு செரிமான மண்டலத்தை வந்து மேம்படுத்தும். ஒரு கிராம்பை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும், அது செரிமான உறுப்புகளை தூண்டிவிடும். இதனால் நீங்கள் சாப்பிட்ட சாப்பிடக்கூடிய உணவுகள் உடனே செரிமானம் ஆகிறதுக்கு இந்த கிராம்பு உதவுதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் உடலில் உறிஞ்சப்பட்டு கழிவுகள் உடனுக்குடனே மலக்குடலுக்கு அனுப்பப்படும். இந்த கிராம்பில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் சத்துக்கள் நிறையவே இருக்குது. கிராம்பு சாப்பிடும்போது உங்கள் எலும்புகள் வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறும். எலும்பு தேய்மானம் அடைஞ்சு பலகீனமாக இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு அடிக்கடி வரும். எலும்பு நல்லா உறுதியாய் மாறுறதுக்கு இந்த கிராம்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. கிராம்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாய்க்கு நல்ல புத்துணர்ச்சி தரக்கூடியது. பற்களையும் பற்களையும் உறுதியாக்கும். ஏன் அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக இதில் இருக்குதுங்க. அதே மாதிரி எலும்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் இருக்குது. ஒரு கிராம்பு சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு கல்லீரலை வந்து பலப்படுத்தும். கல்லீரலில் நச்சு கிருமிகள் அளவுக்கு அதுவும் அளவுக்கு அதிகமாக தேங்கி இருக்கும்போது நமக்கு நிறைய நோய்கள் வந்து வரும். அதுக்கு நீங்கள் கிராம்பு சாப்பிட்டாலே போதுங்க. கல்லீரல் நச்சுக்களை வந்து வெளியேற்றி கல்லீரலை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புத்துணர்ச்சி உடலுக்குமே வந்து நல்ல புத்துணர்ச்சி தரக்கூடியதான் இந்த கிராம்பு. அதே மாதிரி வந்து ரத்தத்தை வந்து நல்லா சுத்தமாக்கி கொடுக்கும். ரத்தத்தில் உள்ள நச்சு கிருமிகளை வெளியேற்றி உடலை வந்து சுறுசுறுப்பாக வந்து செயல்பட வைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்டபாலிசத்தை வந்து தூண்டி விடும். இந்த மெட்டபாலிசம் நம்ம உடல் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து வெளியேற்றிடும். உடல் எடை வந்து அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ஒரு கிராம்பு சாப்பிட்டா வந்தீங்க அப்படின்னா உடல் எடை வெகுவாக வந்து குறைஞ்சிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது இந்த கிராம்பு. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தாங்க கிராம்பு. கிராம்புல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.